அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷ தினம். அதாவது ஆன்மீக மக்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷ தினம்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருவரும் சிவபெருமானை வழிபட்டு விரதங்கள் இருப்பாங்க. அந்த விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு இரண்டு பட்சங்களில் வருகின்ற திரையோதசி நாளில் தான், அதாவது சூரியன் மறைவதற்கு முன் 3.75 நாழி பின் 3.75 நாழி உள்ள காலமே சிவபெருமானை நாம் வழிபடக்கூடிய முக்கியமான நேரம். அதாவது மாலை 4:30 to 6 மணி வரைக்கும் இந்த பிரதோஷத்தை நாம் வழிபடுவோம். இந்த நேரத்தில் இந்த பிரதோஷ தினத்தில் நாம் சிவபெருமானை வணங்கும் போது நம்மளுடைய துன்பங்கள் அனைத்துமே நீங்கும் என்பது உண்மை. பிரதோஷ தினத்தில் காலையில் எழுந்து குளித்து சிவன் கோயிலுக்கு போய் நாம் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப நல்லது. ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற மந்திரத்தை நாம் சொல்லிட்டு வர்றது நல்லது. அதாவது விரதம் இருந்து சிவன் கோயிலுக்கு போய் சிவனை தரிசித்த பிறகு தான் உணவு சாப்பிடுவோம் என்பது ஒரு முறையாக இருக்குது. இன்றைய பிரதோஷத்திற்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு சகலவித தோஷங்களும் நீங்கும், பாவங்களும் நீங்கும் என்பது உண்மை. பிரதோஷம் சனிக்கிழமையில் இன்றைக்கி வந்ததால் இது மகா சனி பிரதோஷம்னு அழைப்பாங்க. இந்த நாளில் சிவனை வழிபட்டிங்கன்னா சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துயரங்களும் பிரச்சனைகளும் நீங்கிவிடும். அதாவது சனி பிரதோஷத்துக்கு ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, ஒரு சனி மகா பிரதோஷம் இன்றைக்கி விரதம் இருந்தே நீங்கள் சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா 5 வருஷம் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் வழிபட்ட அந்த பலனை இந்த ஒரே நாளில் நீங்கள் பெற முடியுன்றது அதனுடைய உண்மை. சனி பிரதோஷம் சிவபெருமானையும் சனி வழிபடுறதுனா கிரகதோஷம் பாதிப்பு நீங்கிறத விட நீங்கள் இந்த ஒரு நாள் விரதம் இருந்து வழிபடும் போது 5 வருடம் நீங்கள் சிவபெருமான் வழிபட கோயிலுக்கு சென்று வருவது கிடைக்கும் நன்மையை விட அதிகம் என்பது உண்மை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.